ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பன் உன்னையும் உன்னுடைய இல்லத்தையும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். நான் காப்பாற்ற நினைப்பது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பனே, என்னுடைய குடும்பத்திற்கு ஆபத்து என்று நீ சொல்கின்றாயா? அப்படியானால் யாரால் ஆபத்து என்று என் பிள்ளை என்னிடத்தில் கேட்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் அங்கே ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உன்னுடைய குடும்பம் என்றால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறவர்கள் அல்ல, உன்னுடைய உறவானவர்கள். என் தங்கமே, அருகிலேயே இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி வெளியிலே சொல்லிக்கொண்டும் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டும் உங்களுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களை பற்றி யாரேனும் விசாரித்தால் கூட அத்தனை கீழ்த்தரமான பதில்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது. இதுவெல்லாம் தெரியாமல்தான் நீ யார் நம்மை பற்றி இப்படியெல்லாம் தவறாக சொல்கிறார்கள், தவறாக பேசுகிறார்கள் என்று எதுவுமே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதுமே நாம் உண்டு நம் வேலையுண்டு என்றுதான் இருந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. எங்கோ தவறு நடக்கிறது என்று மட்டும் உனக்கு தெரிகிறது. ஆனால் அதை முழுமையாக உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்கின்றாய். ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட அங்கே மற்றவர்களுக்கு தவறாக சித்தரித்து காண்பித்து விடுகிறார்கள். இப்படித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னுடனே நட்புறவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நீ முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். என் தங்கமே, இவர்கள் உன்னோடு பழகுகின்ற விதம், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நீ எத்தனை எத்தனை கஷ்டங்களை எல்லாம் தாண்டி எப்படி நிம்மதியாக இருக்க முடிகிறது என்பது எனக்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. என் செல்லமே, இன்னும் சில நாட்களில் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையையும் அனுபவிக்கத்தான் போகிறார்கள். எதற்காக நாம் இவர்களுக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தோம் என்று எண்ணி கண்ணீர் சிந்தப் போகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி மிகவும் விரைவாகவே தேவைப்படப் போகிறது. உன்னுடைய உதவி இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக அன்று தவித்து நிற்கத்தான் போகிறார்கள். அன்று கூட என் குழந்தையே, நீ அவர்களுக்கு உதவியை செய்யத்தான் துணிவாயே தவிர ஒருபொழுதும் அவர்களுக்கு எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டாய். என் தங்க பிள்ளை, உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி வெளியில் செல்கின்றது, அதை நாம் மனதிற்குள் தானே வைத்திருந்தோம், இதுவெல்லாம் எப்படி வெளியில் தெரிந்தது என்று நீ நினைத்தாய் அல்லவா? அந்த ரகசியத்தை நீ யாரிடத்தில் சொன்னாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன்னுடைய மனதில் ரகசியம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. யாரேனும் உன்னிடத்தில் நல்லபடியாக நான்கு வார்த்தைகளை பேசிவிட்டால் உடனடியாக எல்லாவற்றையுமே அவர்களிடத்தில் கொட்டி தீர்த்து விடுகிறாய். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை சொல்லி அவர்களிடத்தில் ஆறுதலை தேடுகிறேன் என்று உனக்கே தெரியாமல் ஒன்று விடாமல் ஒப்பித்து விடுகிறாய். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? நீ சொல்கின்ற விஷயங்களையெல்லாம் அடுத்தவர்களிடம் சொல்லி அங்கே சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அப்படி சொன்னார்கள் தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் இப்படி நடந்தது தெரியுமா? எப்படி ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கிறது தெரியுமா என்று உன்னை பற்றி அங்கே எக்காலமாக சிரித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அதனால்தான் உன் அப்பன் என்றுமே உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அப்படி நீ பகிர்ந்தாயானால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கே மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தையே, அப்பன் எதற்காக உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்கிறேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதை நீ உணர்ந்தால்தான் உன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். இதற்கு முன்பு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறது, அதை என்னென்ன காரணங்களுக்கெல்லாம் நீ இழந்து இப்படி நிற்கிறாய் என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு சிந்தித்து நடந்தாலே போதும். என் செல்லமே, வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லவா? அந்த பொக்கிஷத்தை நீ மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுத்து அவர்களின் மனதினை காயப்படுத்தக்கூடாது. என் தங்கமே, நீ இதுவரை பேசிய பேச்சுக்கள் எல்லாம் உன் வாழ்க்கை துணைக்கு எப்படி தெரிய போகிறது? இவர்களெல்லாம் உண்மையானவர்கள், யாரிடத்திலும் சொல்லிவிட மாட்டார்கள். எப்படியோ நம் மனபாரம் குறைந்தால் போதும் என்று சொல்லி நீ எல்லாவற்றையும் செய்து விடுகிறாய். ஆனால் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்தரங்கத்தை கூட நீ சொல்லிவிடுவாயானால் அந்த விஷயம் அவர்களுடைய செவிகளுக்கே சென்று சேர்ந்தால் அவர்கள் மனது எத்தனை வேதனைப்படும். நமக்கென்று எந்த ஒரு தனிப்பட்ட ரகசியங்களும் இல்லையே. இப்படி எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று இங்கே என்ன இருக்கிறது என்று நினைப்பார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, அது அவர்களை அவமானப்படுத்துவதாகவும் இருக்கிறது அல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ இதற்கு முன்பு இது போன்ற செயலை செய்திருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ யாரிடத்தில் இதையெல்லாம் ரகசியமாக சொன்னாயோ அவர்களே இந்த விஷயத்தை எல்லாம் அவர்களிடத்தில் நேரடியாக சென்று சொல்லிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய விஷயங்களை எல்லாம் அவர்களிடத்தில் சொன்னதால் அவர்களை கண்டு சில நேரங்களில் நீ பயந்தும் போயிருக்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை துணையின் ஆழ்மனதில் நம்முடைய ரகசியமெல்லாம் வெளியே சென்று விட்டதே என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. அதனால்தான் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் வெளிக்காட்ட தெரியாமல் அடிக்கடி உன்னிடத்தில் எரிந்து விழுவதும் தேவையில்லாத சண்டைகள் குடும்பத்தில் இருப்பதுமாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னதான் இருந்தாலும் உனக்கும் எனக்கும் இருக்கின்ற ரகசியங்களை இன்னொருவரிடத்தில் நீ பகிர்ந்து கொள்வது தவறு அல்லவா என்பதைத்தான் அவர்களும் வலியுறுத்துகின்றார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்களின் எண்ணங்கள் சரியாக இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க அங்கே துடித்து கொண்டிருக்கின்ற மூன்றாவது நபரை உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ அனுமதித்து விடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை பற்றி அவர்களிடத்தில் பேசுவதோடு மட்டுமல்லாமல் அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு நீயே ஒரு காரணமாகவும் இருந்துவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக பொறுமையாக சொல்லி கொண்டிருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் நடந்தவையெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனை உனக்கு இனி இது நல்லதாக மாற வேண்டும் அல்லவா? ஒரு நாளும் இது போன்ற ஒரு தவறை இனி எதிர்காலத்தில் நீ செய்துவிடக்கூடாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.